ஆங்கிலம் கற்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH. 5000 English words and meanings for starter level. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Lesson number 12. DOWN, down அப்படின்னா கீழே இல்லைனா தோக்கடிக்கிறது. ஒருத்தனை தோக்கடிக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு நம்ம என்ன சொல்லலாம், டவுன் அப்படின்னு சொல்லிக்கலாம். The markets down by 10%. The markets அப்படின்னா அந்த மார்க்கெட்டு 10% குறைஞ்சிடுச்சு, டவுன் ஆகிடுச்சு. ஓகேங்களா, அப்படியே பொருள் வரும். Turn the volume down. டேய் ஒரே சத்தமாக இருக்கிற அந்த டிவி சவுண்டை கம்மி பண்ணுறா சொல்லுவோம்ல நம்ம. அப்போது turn the volume down, volume என்ன பண்ணு, குறை, கம்மி பண்ணு. சரிங்களா? ஆஃப்டர், AFTER, after, after இருன்னு படிக்க வேணாம். ஓகேங்களா? ஆஃப்டர், ஆஃப்டர், ஆஃப்டர் அப்படின்னா பின்னர், பிறகு, பின். பின் அப்படின்னா ஊசி அந்த பின் இல்லை, இது பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்புறம் அந்த பொருள் வரும். ஆஃப்டர் the வார், வார் அப்படின்னா போர், சண்டை, இதெல்லாம். ஆஃப்டர் the வார் அப்படின்னா சண்டைக்கு அப்புறம், சண்டைக்கு பின்னாடி. ஓகேங்களா, அது பொருள் வரும். The day after tomorrow, tomorrow அப்படின்னா நாளைக்கு, நாளைய மறுநாள். த டே ஆஃப்டர் டுமாரோ அப்படின்னா நாளைக்கு மறுநாள். ஓகேங்களா, நாளான்னைக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் த டே ஆஃப்டர் டுமாரோ, நாளைக்கு மறுநாள். இது எல்லாமே என்னது, அப்புறம், பின்னாடி அப்படின்றது பொருள் வரும். Should, should வந்து நிறைய இடத்துல பயன்படுத்துவாங்க, அதுக்கு பல விதமான பொருள் இருக்குது. இருந்தாலும் இப்போதைக்கு என்ன பண்ணுங்க, வேண்டும், அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. பட் இது மட்டுமே பொருள் கிடையாது, நிறைய மீனிங் இருக்குது. ஓகேங்களா? The bus should arrive in a few minutes. Bus இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்துடும், வர வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. The bus should arrive in a few minutes, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த பஸ் இங்கே வரணும் அப்படின்னு பொருள். What should I do, நான் என்ன பண்ண வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் கேட்போம் இல்லையா. அப்போது what should I do. You should go back to bed, நீ திருப்பி படுக்கைக்கே போயிடுப்பா, போய் படுத்துக்க திரும்பவும். You should go back to bed. ஓகேங்களா, நீ திரும்பி தூங்குறதுக்கே போயிடு அப்படின்னு அர்த்தம். What should I wear, நான் என்ன போட்டுக்கிறது. இப்போ ட்ரெஸ் போட்டுக்கிறேன்னு வச்சுக்கோமே, சில சமயத்தில் வீட்டில் கேட்போம், அம்மா நான் வந்து கருப்பு கலர் சொக்கா போட்டுமா இல்லை பிளாக், ரெண்டுமே ஒன்று தானே, சரி சிவப்பு கலர் போட்டுமான்னு கேட்போம் இல்லையா. அப்போது what should I wear, நான் எதை போட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு, நான் எதை போட்டுக்கணும், நான் எதை ட்ரெஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு பொருள். CALL அப்படின்னா கால், கால் பண்ணுறது, அழைப்பு. அழைப்பு அப்படின்றது நம்ம பயன்படுத்துறதே கிடையாது. பெரும்பாலும் என்ன பண்ணுறோம், கால் பண்ணுறான்னு சொல்லிடுறோம். நண்பா நீ வீட்டுக்கு சென்றதும் அழைப்பு கொடு அப்படின்னு சொல்லுவோமானா கிடையாது, கால் பண்ணுறான், முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா?
I will call you around 7. ஒரு 7 மணி போல் நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன். I will call you around 7. ஒரு 7 மணி போல் நான் உனக்கு கால் பண்ணுறேன், ஃபோன் பண்ணுறேன், அழைக்கிறேன். அர்ஜென்ட் கால். அர்ஜென்ட் கால் அப்படின்னா அவசர அழைப்பு, ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா என்ன பண்ணலாம்? அர்ஜென்ட் கால், அவசர அழைப்புன்னு சொல்லலாம். வேர்ல்டு, வேர்ல்டு, WORLD, world, உலகம். It's a wonderful world. இது ரொம்ப ஒரு அற்புதமான உலகம், வண்டர்ஃபுல் வேர்ல்டு. ஓகேங்களா? ரைட். த அனிமல் வேர்ல்டு அப்படின்னா அனிமல்களுக்கான உலகம். த ஜுராசிக் வேர்ல்டு அப்படின்னா ஜுராசிக்னால் நிறைய இருக்கிற அந்த உலகம் அப்படின்னு அர்த்தம். எ வேர்ல்டு சூப்பர் ஸ்டார், உலகத்துக்கே சூப்பர் ஸ்டார். ஓகேங்களா? The whole world hates a Monday அப்படின்னா இந்த மொத்த உலகமுமே வெறுக்கிற ஒரு நாள் அப்படின்னா அது மண்டே, திங்கக்கிழமை. கரெக்டுங்களா? ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஜாலியாக இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கொஞ்சம் டல்லாக இருக்கும், திங்கக்கிழமை காலையில் பயங்கர போரிங்காக இருக்கும். ஆஃபீஸ் போகணும், ஸ்கூலுக்கு போகணும், காலேஜ் போகணும், ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருக்கிறதால the whole world hates a Monday, மொத்த உலகமே வெறுக்கிற ஒரு நாள் அப்படின்னா திங்கக்கிழமை அப்படின்னு. இப்போ வேர்ல்டு அப்படின்னா எல்லாமே உலகம். இப்படி நம்ம பல விதமாக உலகத்தை பயன்படுத்தலாம். ஓவர், மீது, மேல், முடிஞ்சு, முடிஞ்சு. ஓவர், ஓவர் அப்படின்னா ஓவர், முடிஞ்சு அப்படின்னு அர்த்தம். The match is over அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த மேட்ச்சு முடிஞ்சிடுச்சு, அந்த போட்டி முடிந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். ஸ்கூல், SCHOOL, school அப்படின்னா பள்ளி, பாடசாலை, இப்படி நாம் எப்படி வேணால் சொல்லலாம். ஸ்டில் அப்படின்னா இன்னும். ஸ்டில், STILL, still, இன்னும். You could still do that, உன்னால் இப்போவும் இன்னமும் இதை செய்ய முடியும் அப்படின்னு அர்த்தம். இன்னமும், you could still do that, இன்னமும் உன்னால் இதை செய்ய முடியும். Got a discount but the ticket was still expensive. தேட்டருக்கு போய் டிக்கெட் வாங்கினேன், டிஸ்கவுண்ட்டு கொடுத்தானுங்க, ஆனால் கொடுத்த டிஸ்கவுண்ட்லேயும் பார்த்தாலும் அந்த டிக்கெட்டு அதிக விலையாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு சில படம்லாம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா டிக்கெட்டோட விலை எக்கச்சக்கமாக இருக்கும். நம்ம ஆன்லைனில் போய் புக் பண்ணுவோம், பார்த்தா 20% சொல்லுவான், 20% போயுமே 2000 ரூபா டிக்கெட் வரும். என்ன பண்ணுறது? ஃபஸ்ட் ஷோ பார்க்கணுன்னா வேறு வழி இல்லை, காசு கொடுத்து தானே ஆகணும். ட்ரை அப்படின்னா முயற்சி. ஓகேங்களா? முயற்சி பண்ணுறது ஒரு விஷயத்துக்காக.
Try the local super market. ஏதோ ஒரு பொருள் வாங்கணும்னு வச்சுக்கோமே, நம்ம தேடி பார்க்குறோம், ஒன்றும் கிடைக்கல. ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறான்? Try the local super market. அங்கே லோக்கலில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் போய் முயற்சி பண்ணி பாரு, அங்கே கிடைக்கலாம் அப்படின்றது. She did it on the first try. அவள் அந்த முதல் முயற்சியிலே செஞ்சு முடிச்சிட்டா. She did it on the first try. முதல் முயற்சியிலேயே அவள் அதை செய்து விட்டாள் அப்படின்னு பொருள் வரும். ஓகேங்களா? முதல் முயற்சி. Don't be afraid to try something new. Don't be afraid, பயப்படாத. டு ட்ரை சம்திங் நியூ, புதுசாக ஒன்று செய்யணும்னு நினைக்கும் போது என்ன பண்ண, முயற்சி பண்ணும்போது பயப்படாத, தைரியமாக செய்யு. எல்லாருக்குமே அந்த முதல் முயற்சின்னும் போது கஷ்டமாக தான் இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த லவ் லெட்டர் கொடுக்குறது. ஏ சிரிக்கிறான் பார்த்தியா அவன். பயம் இருக்க தானே செய்யும், பயப்படாதீங்க, தைரியமாக போய் கொடுங்க. அடிக்கடி வாங்கினா கூட சரி, வெளியே சொல்லாதீங்க, அப்படியே சைலண்ட்டாக வந்துடணும். லாஸ்ட் அப்படின்னா கடைசி, கடந்த, இறுதியில், இது எல்லாத்துக்குமே last. They came last in the race. They came last in the race. அவங்க அந்த ரேஸில் கடைசியாக தான் வந்தாங்க. லாஸ்ட் அப்படின்னா கடைசி. லாஸ்ட் நைட் அப்படின்னா கடந்த இரவு, கடந்த இரவு இல்லை போன இரவு அப்படின்னு பொருள் வரும். This is your last chance. இதாண்டா மச்சான் கடைசி வாய்ப்பு, இதை விட்டுட்டுனா ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? This is your last chance. இதுதான் என்னோட கடைசி வாய்ப்பு. அப்போ இதெல்லாமே என்ன அப்படின்னா கடைசி அப்படின்றது பொருள் வரும். ஓகே, இப்போது ரீடிங் ப்ராக்டிஸ். என் கூட சேர்ந்து நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். DOWN down, down, down. AFTER after, after, after. SHOULD should, should. CALL call, call. WORLD world, world, world. OVER over, over, over. SCHOOL school, school, school. STILL still, still, still. TRY try, try, try அப்படி படிக்காதீங்க. Try, try, try. LAST last, last, last. Okay, இப்போ ரீடிங் டெஸ்ட். ஒவ்வொரு வேர்டாக சொல்லிக்கிட்டே வரீங்களா?
ஓகே, இப்போது English to Tamil meaning test. இங்கிலீஷில் காமிப்பேன், தமிழில் சொல்லிகிட்டே வரீங்களா? ஓகே, இப்போது தமிழில் காமிக்கிறேன், அதை நீங்கள் இங்கிலீஷில் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் வேணும் அப்படின்னா 5000 English words and meanings என்ற பிளேலிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.